துலாம்: புதன், ராகு நன்மைகளை வழங்குவர். பிரத்தியங்கிராவை வழிபட வளம் உண்டாகும். சித்திரை 3, 4. நினைப்பதை நடத்தி முடிப்பீர்கள் என்றாலும் செய்துவரும் தொழிலில் கவனம் தேவை. புதிய முதலீடு செய்வதற்கு முன் பலமுறை யோசிக்கவும். புதனால் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வியாழன் அன்று விழிப்புணர்வு அவசியம். சுவாதி: நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வியாபாரத்திலிருந்த தடை நீங்கும். இழுபறியான வழக்கு சாதகமாகும். அலுவலர், பணியாளர் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தொழில் போட்டியாளர் விலகுவர். விசாகம் 1, 2, 3. நட்சத்திரநாதன் வக்ரம் அடைந்துள்ளதால் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். மனக்குழப்பம் விலகும். பொன் பொருள் சேரும். உங்கள் செல்வாக்கு உயரும். புதன், ராகு சஞ்சார நிலைகளால் எதிர்பார்த்த பணம் வரும். நினைத்த வேலை நடக்கும்.